எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். மாவு ஆட்டி ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு ரொம்பவே புளிச்சு போயிடும். அந்த மாவில் எந்த மாதிரி டிஷ் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்கிறதா வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை, வெங்காயம் வணங்குற அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கேரட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா வணக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் வந்து தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்சுருங்க. நான் அந்த கேப்பில் வந்து இந்த இந்த சைடு வந்து வேர்க்கடலை சட்னி ஆட்டிக்கிறேன். வேர்க்கடலை சட்னி ஆட்டினதுக்கப்புறம் அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சு தோசை சுட்டுக்கிறேன். அந்த கலக்கி வச்சுருந்த மாவில் இந்த தோசை வந்து தனியாக சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.